Hi friends, welcome back to our channel VSLY Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம easy 10 minutes lunch recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவுமே சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ரைஸ் எடுத்து அதை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே துவரம் பருப்பு எடுத்து அதையும் வாஷ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சமாக புளி எடுத்து அதையும் கரைச்சி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் லைட்டாக ஹீட் ஆனதும் அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் அதிகமாகவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin A, calcium அதிகமாக இருக்குது. இதை இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. கோல்டு, காஃபு, இன்ஃபெக்ஷன் வர்றதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் முருங்கைக்கீரை. அதனால் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து முருங்கைக்கீரை கொடுத்து பழகுங்க. முருங்கைக்கீரையை நீங்கள் துவையலாவோ இல்லை கூட்டாவோ சாம்பாரில் போட்டாவோ எப்படியாவது செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற துவரம் பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரைஸையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ரைஸ் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த கப்பில் ரைஸும் துவரம் பருப்பும் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு டபுளாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸில் ரைஸு அதில் பாதி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 3 கிளாஸில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் வரட்டும். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுது. இதில் அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. போனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அதே மாதிரி இது ஸ்கின்னுக்கும் ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இது தடுக்குது. பிரெஸ்ட் ஃபீடிங் மதருக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் லோ கலோரி ஹை ஃபைபர் இருக்கிறனால வெயிட் லாஸ் இருக்கிறவங்க முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க.